நாம் செய்துள்ள சாதனைகள் 10 ஆண்டுகள் அதிமுக அவல ஆட்சியினுடைய இருளை அகற்றி தமிழ்நாட்டுக்கு விடியலை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு காலையில நான் ஒரு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு செய்தியை சோசியல் மீடியாங்கிற சமூக வலைதளங்களில் பார்த்தேன். நம்ம திட்டங்கள் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே முன்னோடியாக இருக்கு. இன்னைக்கு கனடா நாட்டில் காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் எப்படி உருப்பெற்றது? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் கொண்டு வர்றதுக்கு காரணமாக ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. பெருந்தலைவர் அவர்கள் கார்ல போயிட்டு இருந்தப்போ, முதலமைச்சராக கார்ல போயிட்டு இருந்தப்போ விளையாடிக்கிட்டு இருந்த சிறுவர்கள் சிலரை சந்திச்சாராம் வழியில். அங்க காரை நிறுத்தி அவர்களை பக்கத்துல வர சொல்லி, இன்னைக்கு பள்ளிக்கு போகலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பிள்ளைகள் சொல்லியிருக்காங்க, குடும்பத்துல உணவுக்கே வழி இல்லாததால எங்க அப்பா அம்மா பள்ளிக்கு அனுப்பல என்று அந்த சிறுவர்கள் சொல்லவும், பள்ளியில மதிய உணவு போட்டா அதுக்காவது குழந்தைகள் படிக்க அனுப்புவாங்கன்னு சிந்திச்ச பெருந்தலைவர் மதிய உணவு திட்டத்தை தொடங்கினார். எனக்கும் அது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. நான் முதலமைச்சரானவுடன் சென்னையில ஒரு பள்ளியில நடந்த நிகழ்ச்சிக்கு காலையிலே போயிருந்தேன். ஒரு குழந்தையை பார்த்து, என்னம்மா சாப்பிட்டீங்களான்னு யதார்த்தமா கேட்டேன். அந்த குழந்தை, வீட்டில் அப்பா அம்மா வேலைக்கு போறாங்க, காலையில டிஃபன் செய்ய மாட்டாங்க, அதனால சாப்பிடலன்னு சொன்னதும் எனக்கு மனசே சரியில்லை. கோட்டைக்கு போனவுடன் அதிகாரிகள் அழைச்சேன், பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வரணும், திட்டத்தை தயார் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதிகாரிகள் என்ன ரொம்ப பணிவா, சார் நம்ம நிதிநிலை ரொம்ப மோசமா இருக்கு, அது இல்லாம இது நம்ம தேர்தல் அறிக்கையில கூட சொல்லலைன்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், வாக்குறுதி கொடுக்கலாம் என்ன, நம்ம எதிர்கால தலைமுறை குழந்தைங்க தான், அவங்க காலையில நல்லா சாப்பிட்டு நல்ல உடல்நலத்தோடு இருந்தாதான் அவங்க படிக்கிறது மனசுல பதியும். இதை நாம கண்டிப்பாக செய்யணும். நிதிநிலையை சரி செய்யவும் திட்டம் போடுவோம். நீங்க ஃபைலை தயார் பண்ணுங்க என்று ஃபைலை கொண்டு வந்தாங்க. கையெழுத்து போட்ட கைதான் இந்த ஸ்டாலின் கை. வரலாறும் மக்களான நீங்களும் இந்த ஸ்டாலினுக்கு கொடுத்த வாய்ப்பால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 16 லட்சம் குழந்தைங்க வயிறார சாப்பிடக்கூடிய காலை உணவு திட்டம் வெற்றிகரமாக செயல்படுது.